சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மேன்மை அடையக்கூடிய ஒரு வருஷம் கேட்டால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சொல்லலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அழகுலையும் அறிவிலையும் சிறந்து படிப்பில் சிறந்திருந்து தன்னுடைய தாய் தகப்ப மேலே அளவு கடந்த ஒரு அன்பும் பண்பும் உடையவங்க சிம்மராசி பெண்கள். ஆனால் சிம்மராசி பெண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம்தான் திருமணம் சொல்லக்கூடிய சடங்கையே பண்ணணும். இல்லைன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலுக்குள்ள ஒரு கல்யாணம் ஒன்று பண்ணலாம். அதுக்கு மீறியாச்சுன்னா கொஞ்சம் காலதாமதமாக பண்ணுறது நல்லது. ஏன்னா ராசியிலேயே கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்பு இருக்கிறனால, ராசிக்கு ஏழாவது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறனால கலத்திர தோஷம் இருக்குது, தார தோஷம் இருக்குது. அதனால திருமணத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடக்கணும். படிப்பில் இவங்கள மாதிரி ஒரு யோகக்காரன் கிடையாதுங்க. கற்பனை திறன் உடையவங்க. தான் படித்து தான் கணவன் மனைவி பிள்ளைகளை நல்லா காப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய எண்ணம் உடையவங்க சிம்மராசிக்காரங்க.